டெல்லிக்கு போய் நைனார் நாகேந்திரன் வந்து இது ஒரு திடீர் சந்திப்பை நடத்தியிருக்கிறாரு.
இதில் ஒன்றும் பெருசாக இல்லை, நாமளாக ஒரு கற்பனை வேணால் பண்ணிக்கலாம். இதனால் இருக்குமா அதனால் இருக்குமா. அதிமுகலேருந்து எடப்பாடி போயிருக்காருன்னா அது பற்றி பெருசாக பேசலாம். அடுத்தடுத்து இடி ரைடுலாம் கூட நடக்கும்ன்ற மாதிரி கூட தகவல்கள் வந்து வெளியாகிட்டுருக்கு அண்ணாமலை அண்ணாமலை குடும்பத்தார் மீது. அடுத்து அதை அடுத்து என்ன அரசியல் நகர்வுகள் இங்கே இருக்குது அப்படின்றதுக்காக கூட அதை பற்றி கூட பேச போயிடலாம். bjp வந்து கிட்டத்தட்ட வந்து லீஸுக்கு எடுத்த மாதிரி அதனுடைய நடவடிக்கை இருக்குது. யாரை?
ஏடிஎம்கேவை.
ஏடிஎம்கேவை. ஓனர் என்னமோ அவர் தாங்க, அங்கே நெல் குத்துறது போகிறது வரதால லீஸுக்கு எடுத்தவர் தான் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அப்படி தான் ஆயிடுச்சு. அண்ணாமலை வந்து அவருடைய நடவடிக்கை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒரு ஒரு கன்க்ளூஷன் வந்துடாதீங்க. அவர் நேற்றுக்கு வந்து தற்கொலைன்னு சொன்னார் எடப்பாடியை, இன்றைக்கி வந்து எடப்பாடி தலைமையில் தான் ஆட்சி அமைக்கணும்னு சொல்கிறாருன்னா அப்போ பார்த்துங்க என்னன்ட்டு. இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஏன் வந்து வலதுசாரி அமைப்புகள் மற்றும் வந்து பாஜக இருக்கிற தலைவர்களே ஒரு அதிருப்தியான ஒரு நிலையில் இருக்கிறாங்கன்னா, ராஜ விசுவாசம் என்பது வந்து அண்ணாமலை கிட்ட கிடையாது.
அண்ணாமலைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி என்னதான் முதல்வர் ஆக்கணும் அப்படின்னு அவர் பேசினாலும் கூட உள்ளுக்குள்ள ttv தினகரன் சொன்ன ஒரு கருத்தோட அவர் உடன்படுறாரா?
ம் அதிமுக குறித்து பேசக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது. டிடிவியை பொறுத்த வரைக்கும் டிடி ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியாத ஒரு நபர் அதிமுக வந்து தலைமையிலேருந்து அவரை நீக்கணும்னு சொல்கிறது வந்து எப்படி சரியாக இருக்கும்? அவர் பத்து தொல்லி பழனிசாமி, நீங்கள் twenty rupees token for vote T T V. நீங்கள் ஒரு கட்சி தொடங்கி நீங்கள் தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணி நீங்கள் வந்து அமமுகன்னு ஒரு கட்சியோட தலைவர், அதிமுகன்ற ஒரு கட்சிக்கு வந்து யார் தலைவராக இருந்தால் உங்களுக்கு என்ன சார் வந்தது? அந்த தலைமை மாத்திரம்னு எப்படி நீங்கள் சொல்லிங்க?
நேயர்களே வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் திருமிகு cheguvera jaishankar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
டெல்லிக்கு போய் நைனார் நாகேந்திரன் வந்து இது ஒரு திடீர் சந்திப்பை நடத்தியிருக்கிறாரு. அண்ணாமலை டிடிவி தினகரனுடைய சந்திப்பினுடைய எதிரொலியா பார்க்கப்படுதுன்னு சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
வழக்கமாக போய் சந்திக்கிறது தான் சார் இது. அவங்களுடைய மாநில தலைவர், அந்த பாஜகவோட மாநில தலைவர் அவர் போய் சந்திக்கிறாரு. அவங்களுடைய வந்து ஹெட் குவார்டர்ஸ் போய் அவங்க லீடர்ஸை சந்திக்கிறாரு. இதில் என்ன இருக்குது? இதில் ஒன்றும் பெருசாக இல்லை, நாமளாக ஒரு கற்பனை வேணால் பண்ணிக்கலாம். இதனால் இருக்குமா அதனால் இருக்குமா. ஸோ இப்போ அதிமுக இருக்கிற நிர்வாகிகள் போய் சந்திச்சாங்கன்னா அது பற்றி பெருசாக பேசலாம். இது ஒரு வழக்கமான சந்திப்புன்னு கூட சொல்லுவாங்க. தேர்தல் நேரத்தில் வந்து ஒரு என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எப்படி அணுகணும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா எடப்பாடி சந்திச்சுட்டு வந்திருக்காரு, அந்த சந்திப்பு குறித்து கூட இவர் கேட்கலாம். ஸோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனுக்காக கூட போகலாம் இல்லையா? இது வந்து ஒரு பெரிய பேசும் பொருளாலாம் ஒன்றும் கிடையாது. வேறு இப்போ அதிமுகலேருந்து எடப்பாடி போயிருக்காருன்னா அதை பற்றி பேசலாம், சரிங்களா?
மற்ற வந்து செங்கோட்டையன் போனார், அதை பற்றி பேசலாம். அந்த கட்சியோட மாநில தலைவர் அவர் வந்து சந்திக்கிறாரு, சில இன்ஸ்ட்ரக்ஷன் கூட கொடுப்பாங்க. எடப்பாடி சந்திச்சுட்டு வந்த பிறகு வந்து இவருடைய சந்திப்பு வந்து இவருக்கு என்ன வந்து இங்கே மாநிலத்தில் எப்படி செயல்பாடுகள் இருக்கணும், என்ன வந்து இது வரைக்கும் இவ்வளோ சீக்கிரம் சீட்டு பங்கீடுலாம் பேச முடியாதுன்னு வச்சுக்கலேன், இன்னும் நாட்கள் இருக்குது. அணுகுமுறைகள் குறித்து பேசலாம், அதாவது இவர் பேசிட்டு வந்ததை வச்சு ஏதாவது பேசலாம், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு தெரிஞ்சிருக்கும் அதிமுகவில் வந்து ஏற்படக்கூடிய அந்த சலசலப்பு இது பற்றிலாம் போய் இவர் வந்து விவாதிக்கிற அளவுக்குலாம் இல்லை எனக்கு தெரிஞ்சு. வேணா இதை செய்யலாம், என்னன்னா வந்து அண்ணாமலை மீது ஏதாவது வந்து ஒரு புகார் இருந்தால் அதை வாசிச்சுட்டு வரலாம், அது வேணால் நடக்கும், அதுக்காக கூட இருக்கலாம் ஒரு வேளை. ஏன்னா அதிமுக அண்ணாமலை மீது சில நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாங்க, அது அகில இந்திய தலைமை அவ வந்து உங்களுக்கு தெரியும் வந்து ரைட் விங்கில் வலதுசாரி அவன் சிந்தனையாளர்களே வந்து அதுக்கான வந்து சில வந்து குற்றச்சாட்டுகள்லாம் வந்து அண்ணாமலை மீது வைக்கிறாங்க. அடுத்தடுத்து இடி ரைடுலாம் கூட நடக்கும்ன்ற மாதிரி கூட தகவல்கள் வந்து வெளியாகிட்டுருக்கு அண்ணாமலை அண்ணாமலை குடும்பத்தார் மீது. ஸோ அது சம்மந்தமாக கூட இவர் ஏதாவது வந்து ஒரு வேளை வந்து அடுத்து அதை அடுத்து என்ன அரசியல் நகர்வுகள் இங்கே இருக்குது அப்படின்றதுக்காக கூட அதை பற்றி கூட பேச போயிடலாம்.
இப்போ அண்ணாமலை வந்து டிடிவி தினகரனுக்கு ஒரு ஃபேவரான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. TTV தினகரன் கூட்டணியை விட்டு வெளியே போயிட்டாரு, பாஜக கூட்டணியை விட்டு வெளியே போயிட்டாரு. கூட்டணியை விட்டு வெளியே போனவரை வந்து திரும்ப கூட்டணிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி அண்ணாமலை வந்து ரொம்ப ஃபுல் ஃபோர்ஸில் வேலை பார்க்கறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அண்ணாமலை வந்து மிகச்சிறந்த நடிகர் சார். அண்ணாமலை வந்து அவருடைய நடவடிக்கை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒரு ஒரு கன்க்ளூஷன் வந்துடாதீங்க. அவர் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தன்னை வந்து ஒரு ஒரு ஞான குழந்தையாக நினச்சிக்கிறவர், ஒரு பெரிய வந்து அறிவாளியை தன்னை நினச்சிக்கிறவர், அவ்வளோதான். அவருடைய நடவடிக்கையை வச்சு நீங்கள் வந்து கேட்டால் அவர் நேற்றுக்கு வந்து தற்கொலைன்னு சொன்னார் எடப்பாடியை, இன்றைக்கி வந்து எடப்பாடி தலைமையில் தான் ஆட்சி அமைக்கணும்னு சொல்கிறாருன்னா அப்போ பார்த்துங்க என்னன்ட்டு.
அது தலைமைக்கு கட்டுப்பட்டவர் சொல்லி தானே ஆகணும்.
ஸோ அதுதான் அதுதான் நான் சொல்கிறேனே. இப்போ இதனால் வந்து அவர் அவருடைய பேச்சுக்கள் எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பக தன்மை வாய்ந்ததாக இருக்காது. இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஏன் வந்து வலதுசாரி அமைப்புகள் மற்றும் வந்து பாஜக இருக்கிற தலைவர்களே ஒரு அதிருப்தியான ஒரு நிலையில் இருக்கிறாங்கன்னா, ராஜ விசுவாசம் என்பது வந்து அண்ணாமலை கிட்ட கிடையாது. இப்போ அவர் எப்போ வந்து தனித்து வந்து இயங்கணும், தனியாக ஒரு கட்சியை தொடங்கணுன்ற அந்த எண்ணத்துக்கு அவர் வந்துட்டாரோ, அவர் எங்கேயோ இருந்தவரை வந்து ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணி இங்கே வந்து ஒரு அடையாளத்தை கொடுத்து இந்த மக்கள்கிட்ட வந்து அவர் வந்து தன்னை வந்து பிரபலப்படுத்துறதுக்கு வந்து பாஜக தான் காரணம். பாஜக பொறுத்த வரைக்கும் வந்து த ராஜ விசுவாசத்தை வந்து விரும்புவாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் பெரிய உயரத்துக்கு போனதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது தமிழிசையாக எடுத்துங்க, வந்து சிபி ராதாகிருஷ்ணன் எடுத்துங்க, இல கணேசன் எடுத்துங்க. ஸோ இப்படி அப்படி இருக்கும்போது இவரை பொறுத்த வரைக்கும் அந்த ராஜ விசுவாசத்தில் வந்து இவர் வந்து தோற்று போயிட்டார் தான் நான் நினைக்கிறேன். யார்? அண்ணாமலை. கட்சியை வளர்ப்பதை விட தன்னை வளர்த்துக் கொள்வதில் ஆர்வமாக இருந்த அண்ணாமலை வந்து இப்போ சொல்லக்கூடிய வார்த்தை எதுவுமே நம்ம நம்ப முடியாதுன்னு சொல்ல வரேன். நாமளும் நம்ப முடியாது, அதில் அகில இந்திய பாஜகவும் தலைமையும் நம்பாது.
ம். நம்பாது.
ம்
ஓகே. இப்போ நான் இன்னொரு விஷயம் கேட்குறேன் சார். இப்போ அண்ணாமலைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி என்னதான் முதல்வர் ஆக்கணும் அப்படின்னு அவர் பேசினாலும் கூட உள்ளுக்குள்ள TTV தினகரன் சொன்ன ஒரு கருத்தோட அவர் உடன்படுறாரா?
ம்
ஏன்னா TTV தினகரன் வந்து ஒரு விஷயத்த தெள்ள தெளிவாக சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமியை மாத்தலைன்னா நான் பாஜக கூட்டணியில சேர்க்க சேர மாட்டேன் அப்படிங்கிறாரு.
சார், இப்போ நான் கேட்குறேன், கிட்டத்தட்ட ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட ஒரு அறுபத்தி ஆறு எம்ப எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க அதிமுகவில். டிடிவி யார் சார் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு? இன்றைக்கி டிடிவி யார்? அதெல்லாம் ஒரு பீரியடில் ஜெயலலிதா பீரியடில் இருந்தாங்க, அப்போ அந்த அம்மாவே நீக்கினாங்க, இதெல்லாம் நடந்தது. இன்றைக்கி வந்து டிடிவியால் ஒரே ஒரு எம்எல்ஏவை ஜெயிக்க முடியாது. ரைட், கரெக்ட் தானே?
சரி.
ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஒரு எம்எல்ஏவை கூட ஜெயிக்க முடியாத ஒரு நபர் அதிமுக வந்து தலைமையிலேருந்து அவரை நீக்கணும்னு சொல்கிறது வந்து எப்படி சரியாக இருக்கும்?
ம்.
இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் தனியாக ஒரு கட்சி தொடங்கிட்டீங்க, அமமுகன்னு ஒரு கட்சி தொடங்கிட்டீங்க, இன்னொரு கட்சிக்கு நீங்கள் இவர் தான் தலைமை தலைமையில் இருக்கணும்னு சொல்கிறதுக்கு நீங்கள் எப்படி முடிவு பண்ண முடியும்?
சரி, நான் இப்படி வரேன். அவர் பத்து தோல்வி பழனிசாமி பேர் வாங்கலையே, அவர் மட்டும் என்ன ஜெயிக்கவா செஞ்சாரு?
ம் சார், நீங்கள் வந்து பத்து சார் பத்து தோல்வி கூட ஆகட்டும் சார், இன்றைக்கி எம்எல்ஏ இருக்கிறாங்களா இல்லையா சார்? இருபத்தொன்று தேர்தலில் சந்திச்சு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார்ல, பேர் சும்மா சொல்லிக்கலாம் பத்து தோல்வி பழனிசாமின்னு. இப்போ நான் கூட சொல்கிறேன், twenty rupees token for vote, அதான் டிடிவி. எங்களாலையும் பேச முடியும்ல, பேசலாம்ல. அவர் பத்து தோல்வி பழனிசாமி, நீங்கள் twenty rupees token for vote T T V. அவங்க வந்து இதில் வாங்கின ஆர்கே நகரில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா டோக்கன் கொடுத்தானே ஜெயிச்சிங்க நீங்கள். அவர் வந்து எடப்பாடி எங்கே டோக்கன் கொடுத்து ஜெயிச்சார்? ஸோ நான் சொல்கிறது என்னன்னா, நீங்கள் இன்னொரு கட்சி நீங்கள் நீங்கள் ஒரு கட்சி தொடங்கி நீங்கள் தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணி நீங்கள் வந்து அமமுகன்னு ஒரு கட்சியோட தலைவர், அதிமுகன்ற ஒரு கட்சிக்கு வந்து யார் தலைவராக இருந்தால் உங்களுக்கு என்ன சார் வந்தது? அந்த தலைமை மாத்திரம்னு எப்படி நீங்கள் சொல்லிங்க? அது உங்கள் கோரிக்கை நியாயமானது. இப்போது அதிமுக அதிருப்தியில் வெளியே வந்த செங்கோட்டையன் சொல்கிறாரு, அவருக்கு ஒரு ஒரு தார்மீக உரிமை இருக்குது, அந்த கட்சியில் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து பயணிச்சிருக்கிறாரு, அவருக்கு உரிமை இருக்குது, அவர் தனி கட்சி தொடங்கலை, இன்னும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெம்பராக இருக்கிறாரு, எங்கள் தலைவருக்கு வந்து இந்த தலைமையை மாற்றணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தார்மீக உரிமை கூட இருக்கலாம். இப்போ ops ஏ இருக்கிறாரு, இன்னும் ஒரு கட்சி தனி கட்சி தொடங்கலை, அப்போ நீங்கள் வந்து அவர் கூட சொல்லலாம். ஆனால் நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் இன்னொரு கட்சி தொடங்கிட்டீங்கல்ல, தொடங்கி நீங்கள் தேர்தல் ஆணையத்தை பதிவு பண்ணிட்டீங்க, நீங்கள் கூட்டணியில் இருங்க இல்லை வெளியே போங்க, தலைமை மாறணும்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? அதுக்கான உரிமை உங்களுக்கு எங்கே இருக்குது?
ஓகே.
ஸோ அந்த உரிமை வந்து எடப்பாடி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவர் டிடிவிக்கு இல்லை. அதிமுக நீங்கள் இருங்க இல்லாமல் போங்க, நீங்கள் இல்லாதனால யாருக்கு என்ன நஷ்டம்னு நான் கேட்குறேன். நான் ஒரே கேள்வி தான் நான் கேட்குறேன். நீங்கள் வந்து ஒரு சட்டமன்ற தேர்தலே உங்களால் ஜெயிக்க முடியல சார். அங்கே ஜெயிக்கிறது வந்து எடப்பாடி த தலைமையிலான அதிமுக தான் மணியன் நினைக்கிறேன் ஒரு கேண்டிடேட், அவர் தான் வந்து அமைச்சர், முன்னாள் அமைச்சர், அவர் வந்து ஜெயிக்கிறார்.
நீங்கள் தோக்குறீங்க அவர் எதிர்த்து. நீங்கள் தனியாக ஒரு கட்சி தொடங்கி வந்து திரும்ப ஜெயலலிதா பேர்லேயே கட்சி தொடங்குறீங்க. நீங்கள் அம்மா அமமுகன்னு ஒரு கட்சியை தொடங்குறீங்க, உங்களால் வெற்றி பெற முடியல. அப்போ நீங்கள் உங்களுக்கு அந்த கால தகுதியை இழந்துட்டீங்கல்ல. அதிமுக குறித்து பேசக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது. டிடிவியை பொறுத்த வரைக்கும் டிடிவியை பொறுத்த வரைக்கும் நான் நேரடியாக பளிச்சுன்னு சொன்ன கேட்டினா ஒரு வந்து ஒரு அரசியல் அனாதை இன்னைக்கு. இதுதான் உண்மை. நீங்கள் பெரிய அவ்வளோ பெரிய கட்சியை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தலைமையை மாற்றணும்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? அவங்க இன்றைக்கி வந்து கூட்டணியில் இருக்கிறாங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கேட்டுட்டா கூட்டணி வச்சாங்க அவங்க. நான் கேட்குறேன், நீங்கள் இன்றைக்கி சொல்கிற கூட்டணி என்றைக்கு சொல்லியிருக்கணும்? நீங்கள் எப்போ பாஜக கூட்டணின்னு டிக்ளேர் பண்ணாங்களோ அன்னைக்கு சொல்லியிருக்கணும். நீங்கள் தப்பான வந்து கூட்டணி வச்சுருக்கீங்க, அதிமுக தலைமையிலேருந்து அவரை வந்து எடப்பாடியை நீங்கள் மாற்றணும், அப்போ நீங்கள் கோரிக்கை வச்சுருந்தா பரவாயில்ல. இப்போ உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களை இணைக்கிறதுக்கோ அல்லது வந்து உங்கள் கூட்டணிக்கோ அவரே விரும்பலை, யாரே விரும்பலை, எடப்பாடியே விரும்பலை. அதனால் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க தலைமையை மாற்று, அதை மாற்று, இதை மாற்றுன்னு சொல்லிட்டு bjp இருக்கிறதுக்கு. அப்போ கூட bjp க்கு எப்படி நீங்கள் கோரிக்கை வைக்க முடியும்? இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். காரணம்னா சொல்லலாம், நாங்கள் வந்து அதிமுக எங்களுக்கு கூட்டணிக்கு விருப்பம் இல்லைங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம், அது சொல்லலாம். ஆனால் தலைமையை மாற்றணும்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? டிடிவி எப்படி சொல்ல முடியும்?
அப்போ எடப்பாடி பழனிசாமியே மாத்திரை எண்ணம் bjp க்கு ஒருபோதும் வராது.
ஏன் சார் அவங்க மாற்றணும்? அவங்க யார் சார் மாற்றுறதுக்கு? bjp எப்படி சார் மாற்ற முடியும்?
அவங்க தானே சார் சொன்னாங்க, அதிமுக இருந்து யார் வேணாலும் வரலாம் அப்படின்ற மாதிரி தானே சொன்னாங்க.
சார் நான் சொல்கிறது அது கிடையாது சார். bjp ஒரு கட்சி, டி வந்து அமா அமமுக ஒரு கட்சி. அவங்க எப்படி சார் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதிமுக இருக்கிறவங்க தான் சார் எடப்பாடி யார் தலைமை, எடப்பாடி தலைமையா யார் தலைமைன்னு அவங்க தான் முடிவு பண்ணணும். அதிமுக கட்சி தான் முடிவு பண்ணணும். bjp எப்படி முடிவு பண்ணும் சொல்லுங்கள்? bjp முடிவு பண்ண, இப்போ bjp இப்போ எடப்பாடி சொல்கிறாரு கேட்டிங்கன்னா வந்து இப்போ வந்து அமமுகன்னு ஒரு கட்சியோட வந்து நம்ம கூட்டணிக்கு போனோம்னா டிடிவி வந்து தலைமையை மாற்றணும் சொன்னால் எப்படி இருக்கும்? இப்படி வாங்க, எடப்பாடி சொல்கிறாரு, சரிங்க அமமுக கட்சியை வந்து நம்ம வந்து கூட்டணியில் சேர்த்துக்கலாம், அந்த டிடிவி தலைமையை வந்து மாற்றுங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இருக்கிறதே ஒரே ஒரு தலை தான் அங்கே இருக்கிறதே ஒருத்தர். யார் யாரும் அடுத்த ஆள் சொல்லுங்கள். நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் சார். அங்கேயாவது நீங்கள் சொல்கிறீங்க எடப்பாடி தலைமையை மாற்றினா அடுத்து வேறு ஒரு ஆள் இருக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் நீங்கள் சொல்லுவீங்க. எந்த அங்கே அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அடையாளம் காணப்பட்ட பல பேரை வந்து அங்கே இருக்கிறாங்க. நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேணாம், பலரும் நம்மளை அடையாளப்படுத்த முடியும், டக்குன்னு அடையாளப்படுத்த முடியும். அடுத்த ஆள் யாருங்க, எடப்பாடிக்கு அடுத்த ஆள் யாருங்கன்னா யாரை வேணாலும் நம்ம சொல்லலாம், அங்கே சொல்ல முடியும். ஆனால் வந்து அமமுகவில் சொல்ல முடியுமா சார்? அடுத்த தலைவர் யார் சார் அமமுகவில்? நெக்ஸ்ட் தலைவர் யார் சார்? டிடிவி அடுத்த தலைவர் யாராவது ஒருத்தரை சொல்லுங்கள் சார். நீங்கள் யாருன்னே தெரியாது. இதானே உண்மை. அமமுகவில் யார் இருக்கிறாங்க, அடுத்தது யார், டிடிவி விட்டால் அடுத்தது யார், அடையாளமே தெரியாது. இங்கேயாவது எடப்பாடி தலைவர், எடப்பாடி இல்லைன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லீடர் யாருன்றது யார் ஒரு ஒரு பத்து பேரை சொல்ல முடியும். யாரை வேணால் சொல்லலாம். நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒருத்தரை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இருக்க வேண்டாம், சொல்கிறேன் நான். ஆனால் உங்கள் கட்சியில் யாருன்னே தெரியாதுல்ல. பா அமமுகவில் யார் சார் அடுத்த தலைவர் சொல்லுங்கள் சார். நீங்கள் தெரியாது, இருக்குது டிடிவி தான். அதனால்
அப்போ சசிகலா அம்மையார் அவர்களுடைய ஆதரவாளரான வெண்மதி அவர்கள் வெளியே போயிட்டாங்க. சசிகலாவுடைய ஆதரவாளர் வந்து தீவிர
அவங்க என்ன சார் கூட சேர்ந்து ஆ ஆ ஆ ஆன்னு பார்க்கறதுக்கு ஒரு ஆள் இல்லை, அவ்வளோதானே? ம், அதுக்கு ஒரு ஆள் இல்லை, அவ்வளோதானே? அவ்வளோதானே? அதுக்கு ஆளாக இல்லை. என்ன அவங்க அப்படியே பெரிய மூத்த தலைவர் அவங்க அப்படியே சசிகலாவுக்கு
இல்லை, அவங்க சொல்றாங்க சசிகலா அம்மையாரை சுத்தி நிறைய விரும்பத்தக்க மர்மமான நபர்கள்லாம் கூட இருக்கிறாங்க, bjp வந்து அவங்க கூட இருக்குது.
சார் இவங்கெல்லாம் வந்து ஒரு ஆளாக சார்? இதெல்லாம் வந்து நேரம் பாவம் சசிகலாவுக்கு நேரம் சரியில்லை. இவங்கெல்லாம் ஒரு ஆள், இவங்கெல்லாம் கூட பெரிய மூத்த தலைவர் அவங்க அப்படியே அன்னி பெசன்ட் அம்மையார் அவங்க. நீங்கள் வேறு ஒன்று, அவங்கெல்லாம் வந்து பேசுகிறதே தப்பு முதல்ல. அதெல்லாம் எங்கே இருந்து தெரியல. ஒரே ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு ஸ்லா ஒரு என்ன சொல் ஒரே ஒரு ஃப்ளாஷு இது அவங்க வந்து தலையை தலையை ஆட்டினாங்க. அந்த அம்மா கூட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்னாங்க, அதில் மூ ஆயிட்டாங்க. அதான் நீங்கள் வேறு ஒன்று. அங்கே சசிகலாவே ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே அங்கே செல்வாக்கு இல்லைன்னும் போது பார்த்தீங்கன்னா சசிகலாவே இன்றைக்கி ஒன்றுமே இல்லை சார். அங்கே ஏதோ சொல்லுவாங்கள்ல, இந்த பார்ட்டி காலை நீட்டி வச்சுட்டு இந்த வெத்தலை பாக்கு உலக்கி இடிச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்கல. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா பெரிய வீடுகளில் போனீங்கன்னா ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு, இல்லை ஒரு ரூமுக்குள்ளே எங்கேயாவது உட்காந்துக்கிட்டு வெத்தலை பாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உரலில் இடிச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு வந்து ஏதாவது ஒன்று புலம்பிகிட்டு இருக்கும் ஒரு பார்ட்டி. அப்படி தான் இருக்கிறாங்க அவங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு அரசியல் தலைவராக நீங்கள் சொன்னீங்கன்னா எப்படி இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, கிராமத்து வீடுகளில் பெரிய வீடுகளில் வந்து ஒரு பாட்டி வந்து வெத்தலை பாக்கை வந்து போட்டு உரலில் வந்து சின்ன ஒரு உரல் வச்சு இடிச்சிட்டு இருக்க பாருங்க, அப்படி தான் இருக்கிறாங்க அவங்க. ஸோ அதனால் வந்து அவங்களாம் வந்து இன்றைக்கி அரசியலில் ஒன்றும் கிடையாது சார். இன்றைக்கி இருக்கிறது யார் பாருங்கள், இன்றைக்கி யார் சூப்பர் ஸ்டார்கள் யாருன்னு பாருங்கள். சைடு ஆக்டரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காமெடி நடிகர், இதெல்லாம் சொல்லாதீங்க. டிடியை பொறுத்த வரைக்கும் ஒரு காமெடி ஆக்டர், அவ்வளோதான். நீங்கள் ஸ்டார் வேல்யூன்னு பார்த்தீங்க, நீங்கள் வந்து திமுகனா மு க ஸ்டாலின் ஸ்டாரு
ஆனா இவங்க எல்லாரும் ஒருங்கிணைன்னு பாஜக நினைக்குதே
சார். எனக்கு சார் நீங்கள் சொல்கிறீங்க சார், இது காலங்காலமாக இன்றைக்கி இல்லை சார். அதனால தான் எம்ஜிஆரும் கலைஞரும் ஒரு முடிவு எடுத்து என்ன செஞ்சான்னு கேட்டால், தேசிய கட்சியை எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சாங்க. அது அப்படியே ஓரளவுக்கு கண்டினியூ ஆச்சு. வந்து இவங்க பீரியட்லேயும், யார் ஜெயலலிதா பீரியட்லேயும் கலைஞர் பீரியட்லேயும் கண்டினியூ ஆச்சு. அதாவது எழுதப்படாத ஒரு ஒப்பந்தம், தேசிய கட்சியை வளரக்கூடாது, அவங்களுக்கு எந்த சூழ்நிலையும் நம்ம அடிபணியக்கூடாது, அந்த இதில் இருந்தாங்க. எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுருந்தாங்க. மதிப்பு கொடுத்தும் கொடுக்காம அப்படி வச்சுருந்தாங்க. பட் இங்கே எப்படின்னு கேட்டால் இப்போ வந்து நிலைமை மாறிடுச்சு. bjp வந்து கிட்டத்தட்ட வந்து லீஸுக்கு எடுத்த மாதிரி அதனுடைய நடவடிக்கை இருக்குது. யாரை?
ஏடிஎம்கேவை.
ஏடிஎம்கேவை. இப்போ லீஸு கொடுத்தா சொல்லுவாங்கல்ல, ரைஸ் மில் ஒரு லீஸு கொடுத்தா என்ன சொல்லுவாங்க, அவர் ஓனர் என்னமோ அவர் தாங்க, அங்கே நெல் குத்துறது போகிறது வரதெல்லாம் லீஸுக்கு எடுத்தவர் தான் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அப்படி தான் ஆயிடுச்சு.
ம் ஓகே. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.